சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்து ஐம்பத்து நான்காயிரத்து எண்ணூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் ஏற்றத்துடன் இருந்து வந்த நிலையில் நேற்று ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயை கடந்து விற்பனையான தங்கம் இன்று முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்து ஐம்பத்து நான்காயிரம் ரூபாய்க்கு கீழ் வந்திருக்கிறது. ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஆறாயிரத்து எண்ணூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. இதேபோல வெள்ளி விலையானது கிராமுக்கு இரண்டு ரூபாய் குறைந்து தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபரண தங்கத்தின் விலை இந்த ஆண்டு தொடக்கம் முதலே தொடர்ந்து ஏறுமுகமாக இருந்து வந்த நிலையில் நேற்று வரலாறு காணாத உயர்வாக ஐம்பத்தி ஐந்தாயிரம் ரூபாயை தாண்டி விற்பனை செய்யப்பட்டது. இந்த நிலையில் இன்று முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்துள்ளது. வெள்ளி விலையும் நேற்று நூற்று ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இரண்டு ரூபாய் குறைந்து தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.